வாசிங்க எபேசியர் 4வது அதிகாரம் அதனுடைய 32வது வசனத்தை வாசிங்க. எபேசியர் 4:32. ஒருவருக்கு ஒருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவாயிருக்கிற தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க அன்பை குறித்ததான ஒரு விதம் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி இதுல ஒரு அன்பு வெளிப்படும்? என்ன செய்யணும்? பிறருக்கு என்ன செய்யணும்? நீங்க என்ன செய்யணும்? பிறரை நீங்க என்ன செய்யணும்? வசனத்தை ஒரு கூட வாசிங்க. ஒருவருக்கொரு தயவாயும் மன உருக்கமாய் இருந்து கிறிஸ்துவாயிருக்கிற தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல. சோதரன், இப்ப சொல்லுங்க, எப்படிப்பட்ட அன்பு? ஒருவருக்கொருவர் மன்னிக்கிறார். சோதரா, அல்லேலூயா. இன்னும் அந்த அன்பு எப்படியா இருக்கணுமா? ரொம்ப அமைதலா ரம்யமா பேசுகிற அன்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. சாந்தமா பேசுகிற அன்பு. இங்கே மனிதரிடத்துல நீங்கள் பாராட்ட வேண்டிய அன்பை குறித்து அல்ல, இங்க தேவனிடத்துல நீங்க பாராட்ட வேண்டிய விதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர், எப்படி பாஸ்டர் நாங்க கிறிஸ்துவ மன்னிக்கிறது? சோத்திரம், நாங்க கிறிஸ்துவடிக்கு பெரியவங்க இல்லை, இங்க மன்னிங்கன்னு சொல்லிருக்கு. ஆனா நான் சொல்லுவேன், நாம எல்லாத்துக்கும் கிறிஸ்துவ என்ன செய்வோம்? குறை சொல்லுவோம். சொல்லுவோமா இல்லையா? இயேசு எனக்கு இதை செஞ்சிட்டாரு, இயேசு எனக்கு அதை செஞ்சிட்டாரு, என் வாழ்க்கையில நெருக்கத்தை தந்துட்டாரு, என் வாழ்க்கையில கஷ்டத்தை தந்துட்டார், ஏன் எனக்கு ஆண்டவர் இதை செய்கிறார்? சோதரம், அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் மாயமற்ற அன்பு உங்களுக்கும் கிறிஸ்துவோட இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நீங்க ஏதாவது அவரை முறுமுறுக்குமோ திட்டும்போ அவர் உங்களுக்கு மன்னிக்கிறாரா இல்லையா? ஹலோ, இயேசு உங்களுக்கு மன்னிக்கிறாரா இல்லையா? நீங்க அவர்களை மறக்கும்போ, அவருடைய வாக்குத்தத்தத்தை மறக்கும்போ, சூத்திரம், இன்னும் வீணான பேச்சுகளை பேசும்போ, செயல்களை செய்யும்போ கர்த்தர் மன்னிக்கிறாரா இல்லையா? ஹலோ, கர்த்தர் மன்னிக்கிறாரா இல்லையா? ஆனா வீணான பேச்சுகளால வந்த பிரச்சனையில நாம யாரை தான் திட்டுறோம்? யாரை தான் பதில் சொல்லுறோம்? இயேசு எனக்கு யாய் இதை அனுமதிச்சாரு. அல்லேலூயா. இயேசு யாய் எனக்கு இதுக்கு இன்னும் மாற்றம் தரல, இயேசு ஏன் இதுக்கு இன்னும் எனக்கு பதில் தரல, இயேசு ஏன் எனக்கு இது காரியம் இன்னும் வாய்க்கப்பட செய்யல, இன்னும் எவ்வளவு நாள் நான் காத்திருக்கிறேன், கிறிஸ்துவை மன்னிக்க மாட்டேங்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் கிறிஸ்துவிடத்தில் அன்பா இருந்தால் நாம சொல்லுவோம், ஆண்டவர் எது செஞ்சாலும் நன்மைக்கு ஏதுவாய் செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கிறிஸ்துவுக்குள்ள அன்பா இருந்தா சொல்லுவோம், அவர் எது செஞ்சாலும் ஏற்ற காலத்தில் அவர் செய்து முடிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம கிறிஸ்துவுக்குள்ள அன்பா இருந்தா சொல்லுவோம், அவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், அவர் வாக்கு மாற மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. மாயமான அன்பு நிமித்தம் கிறிஸ்துவை மன்னிக்கல. அல்லேலூயா.